Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. Leave முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு பசங்களுக்கு கவலை. ஆனால் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு டெய்லி லஞ்சுக்கு என்ன ரெசிபி செய்து தரதுன்றது அம்மாங்களோட கவலை. இன்றைக்கி அந்த அம்மாங்களோட கவலையை போக்குற மாதிரி ஒரு சூப்பரான ஒன் பாட் மீல் தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை குழம்பு சாதம். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்க ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வேர்க்கடலையை ஊற வச்சுருவோம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை இருந்தால் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே நல்லா ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறி வரட்டும். வேர்க்கடலை இன்னும் கூட அதிகமாக வேணுனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ இதை அப்படியே ஊற வச்சுருவோம். இந்த பக்கம் அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு சீரக சம்பா அரிசி நான் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருவோம், ஊறட்டும். இந்த பக்கம் புளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு இந்த வரை இந்த திக்னஸில் கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். புளிப்பு அதிகம் சேர்க்க வேண்டாம். இந்த பக்கம் பாருங்கள், வேர்க்கடலை நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த தண்ணியை நம்ம இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த வேர்க்கடலை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் குக்கரை சூடு பண்ணிவிட்டு அதில் கால் கப்பு போல் நல்லெண்ணெய் சேர்த்து, நல்லெண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து மூணு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டை நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லாவே சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒரு கப்பு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வத்த குழம்பு பொடி, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம வத்த குழம்பு பொடி சேர்க்கறதால அந்த வத்த குழம்பு டேஸ்ட் வருமானு நினைக்காதீங்க. வத்த குழம்பு டேஸ்ட் வராது. இது வேர்க்கடலை குழம்பு சாதம், அது அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வேக வச்ச வேர்க்கடலையை தண்ணியை வடிச்செடுத்து சேர்த்தாச்சு. கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்து நல்ல ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
காரம் இதே அளவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்புக்கு பண்ணும்போது காரம் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்ப்போம். ஆனால் இந்த சாதத்துக்கு மிதமாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலை வேக வச்ச தண்ணி, ஒரு கப்பு தேங்காய் பால், ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காவை ஒரு மூணு முறை அரைச்செடுத்து பால் பிழிஞ்சு அதை ஊற்றியாச்சு. லாஸ்ட்டாக ஒரு கப்பு பார்த்திங்கன்னா தேங்காய் பாலும் வேர்க்கடலை தண்ணியும் சேர்த்தது. மொத்தமாக நம்ம மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. உப்பளவு இங்கே செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வர விட்டுருவோம். நல்லா கொதித்து வந்தாச்சு. ஒரு ஸ்பூன் பொடி பண்ண வெள்ளத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடித்து எடுத்து சேர்த்து ஒரு முறை நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். சாதாரணமாகவே வேர்க்கடலை ஒரு லைட்டான ஸ்வீட்னஸோடு தான் இருக்கும். இருந்தும் நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தோம்னா அது டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க தண்ணி அளவுக்கு ரெண்டு விசில் அளவு போதும். இதை பாருங்கள், வெந்து வந்தாச்சு. அந்த ஸ்டீம் எல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே கட் பண்ணி வச்ச அந்த கொத்தமல்லியை தூவிட்டு இப்போ ஒரு முறை நம்ம கலந்து பார்த்துருவோம். உங்களுக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் குழைவாகவே வேணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம மூணு கப்பு தண்ணி சேர்த்தோம். அதாவது வேர்க்கடலை தண்ணி அப்புறம் இந்த தேங்காய் பாலும் சேர்த்து நான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு குழைவாக இருக்கிறது கரெக்டாக இருக்குது. இன்னும் இது ஆறின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கொஞ்சம் உதிர் உதிராகவே இருக்குது. நல்லா அடிக்கான கலந்து காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. இந்த சாதத்துக்கு தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்க்கணுமான்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் கண்டிப்பாக சேர்த்தே பண்ணுங்கள். சேர்க்கலைனாலும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாது. தேங்காய் பால் சேர்த்து பண்ணுறது ஒரு டேஸ்ட்டு, அது தேங்காய் பால் இல்லாமல் பண்ணுறது ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் எந்த முறையில் பிடிச்சிருக்கோ அந்த முறையிலே நீங்கள் செய்து பசங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி இதில் சீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் நார்மல் பச்சரிசிகளை கூட யூஸ் பண்ணலாம். இந்த சீரக சம்பா அரிசி சீக்கிரமாகவே குழஞ்சி நல்லா வெந்து வரும். ரெண்டாவது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த கலவை சாதத்துக்கு சீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். பசங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னாக்கா நீங்கள் நெய் கூட சேர்த்து தரலாம். நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் கூட மேலே அப்படியே சேர்த்து தரலாம். ஆனால் இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதால காரம் அந்தளவுக்கு இதில் இருக்காது. நார்மலாகவே பசங்களுக்கு வேர்க்கடலைன்னா ரொம்பவே பிடிக்கும். இன்னும் இந்த வேர்க்கடலையிலேயே பண்ணியிருக்க இந்த ஒன் பாட் மீல் வேர்க்கடலை குழம்பு சாதம் அவங்க கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் பெருசாக தேவைப்படாது. ஏன்னா அந்த வேர்க்கடலையே போதும். அப்படியே வேணும்னாலும் ஒரு ஆம்லெட் இல்லாட்டி அப்பளம் இல்லாட்டி வத்தல் இப்படி வச்சுக்கலாம். அதனால் நீங்களும் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த வேர்க்கடலை குழம்பு சாதத்தை செய்து தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.